புகழ் தங்கே
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணே
கோமாளிங்கெல்லாம் குக்கு வர வேண்டிய என்ட்ரில வந்திருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த வாரம் டாப் எயிட் செலிப்ரேஷன். இது ஒரு top eight celebration with family round அப்படின்றதுனால இன்னைக்கு நிறைய ஃபன்னான விஷயங்கள் தான் காத்துட்டு இருக்கு.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
தம்பி, நீ தாத்தா மேல அவ்வளவு பாசம் வச்சனால ஒரு தாத்தாவே பேருங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பழசு, பழைய காமெடி, பழசு. போயிருங்க போயிருங்க.
இங்கி பிங்கி பாங்கி வர போறது ஒரு மங்கி. தங்கதுரைண்ணா வாங்க.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
நாலாவது மட்டும் எடுக்காதீங்க, அது சபானாவா இவர் சொன்னா சொன்னாரு. நாலாவது மட்டும் எடுக்காதீங்க.
கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏறுவா.
நீ ஏதாவது விளையாட்டுக்கு பண்ணி உண்மையாயிட போறாடு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சபானாவா?
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க.
கூப்பிட்டு தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
இருக்கிறதுனால மதுமிதாவா இருக்காது, அது எனக்கு சந்தோஷம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி.